இப்போ நம்ம இயல் ஒன்றில் ஏழாம் வகுப்பில் எங்கள் தமிழில் இருக்கிற வினாவிடையை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க, இது வந்து இயல் ஒன்றில் ஃபஸ்ட்டு கற்றல் நோக்கங்கள் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா எங்கள் தமிழ் பாடப்பகுதி, இது வந்து மனப்பாட பாடப்பகுதி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே கொஷின் ஆன்சர் கொடுத்துருக்காங்க. நெறி என்னும் சொல்லின் பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா வழி. குறள் ஆகும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது குறள் கூட்டல் ஆகும். வானொலி என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வானொலி. ஃபஸ்ட்டு பாருங்கள், தமிழ் மொழியின் பண்புகளாக நாமக்கல் கவிஞர் கூறுவன யாவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் மூணில் இதை பாருங்கள். மேலே பகுதியில் நம் தாய்மொழி அப்படின்னு இருக்குங்களா, அதிலிருந்து நம் தாய்மொழியாம் தமிழ்மொழி அருள்நெறிகள் நிரம்பிய அறிவை தருகிறது, அதுவே தமிழ் மக்களின் குரலாகவும் விளங்குகிறது. அது வரைக்கும் குருவினா ஒன்றாவது கொஷினுக்கு ஆன்சர். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், தமிழ்மொழி கற்றவரின் இயல்புகளை எழுதுக. அப்படியே பேஜ் நம்பர் மூணில் இங்கே பாருங்கள், தமிழ் மொழியை கற்றோர் பொருள் பெறுவதற்காக யாரையும் புகழ்ந்து பேச மாட்டார், தம்மை போற்றாதவரையும் இகழ மாட்டார் அப்படிங்கிறது வந்து இரண்டாவது கொஷினுக்கான ஆன்சர். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், சிறுவினா எங்கள் தமிழ் என்னும் பாடலில் நாமக்கல் கவிஞர் கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக அப்படின்னா அதே பேஜில் மூணாவது பேஜில் பாடலோட பொருள் ஃபுல்லாக என்ன ஆகும்னா சிறுவினா ஒன்றாவது கொஷினுக்கு ஆன்சர். இதுதான் எங்கள் தமிழோட பாடப்பகுதிக்கு சிறுவினாக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்கள், கவிஞர் தமிழை ஏன் தேனுடன் ஒப்பிடுகிறார்?